சிதம்பரத்தில் ராஜராஜ சோழன் விழா நடைபெற்றது. விழாவில் பங்கேற்க வந்த அர்ஜுன் சம்பத் நடராஜர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அவர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. ஆனா அவருடைய 2024 உடைய தேர்தல் அறிக்கையோட எது சொல்ல, இப்ப திடீர்னு மது ஒழிப்பு மாநாடு நடத்துற என்ன காரணம் சார்?
சார், இந்த கசாப்பு கடைக்காரனெல்லாம் சேர்ந்து ஜீவகாருண்ய மாநாடு நடத்துற மாதிரி தான். ஏங்க, சாராயம் விற்கிறவங்களையே கூப்பிட்டு சாராய விற்பனை மூலமாக மது ஆலை நடத்துவதன் மூலமாக கோடிக்கணக்கான ரூபாய் பணம் சம்பாதிப்பவர்களையே கூப்பிட்டு வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு ஒன்றிய அரசே மதுபானத்தை தடை செய்யுன்னு கோஷம் போட்டு, இதெல்லாம் மாநிலத்துக்கு உட்பட்டது. மதுபானம் விற்கிறது, மதுவிலக்கு கொண்டு வர்றது, தளர்த்துவது, இதெல்லாம் மாநில அதிகாரத்துக்கு உட்பட்டது. கல்வி, நாடு முழுக்க இருக்கக்கூடிய கல்வி திட்டம் வேணும்னா மாநில சுயாட்சி, மாநில அதிகாரத்துல கை வைக்க கூடாது. நாடு முழுக்க பொருளாதார அடிப்படையில் ஏதோ ஒதுக்கீடு, தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். நாடு முழுக்க நீட், நீதிமன்றமே சொன்னாலும் தமிழ்நாட்டுக்கு வேண்டாம். ஆனா சாராயம் மட்டும் இந்தியாவில் ஒழிக்கணும். இது ஒரு அரசியல் நாடகம். அவங்க அடங்கமறு அத்து மீறினாங்க. அமெரிக்கால இருந்து முதலாளி வந்த உடனே நேர்ல போய் பார்த்து அடங்கி போய் விட்டார். புரியுதுங்களா? உடனே நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக இந்த பிரச்சனையை திசை திருப்ப முயலுகிறார். இந்த அரசியல் நாடகத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது ஒரு அரசியல் நாடகம். நம்முடைய தில்லை திருக்கோயிலுக்கு சொந்தமான 3000 ஏக்கர் அது தீட்சிதர்கள் நிர்வாகத்திலே பாதுகாப்பாக இருந்தது. அறநிலையத்துறை நிர்வாகத்துக்கு போன பிறகு 2000 ஏக்கர் என்னாச்சுங்கிறாங்க. வேண்டுமென்றே எப்பவுமே நம்முடைய கோயில்கள்ல அரசாங்கம் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது. கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, அவங்க சபைகள் தான் அந்த கோயிலை நிர்வாகம் பண்ணும். அரசு அரசியல்வாதிக்கு அங்க வேலை இல்லை. வக்ஃப் போர்டு இருக்கு, அரசு அரசியல்வாதிக்கு அங்க வேலை இல்லை. அது மாதிரி கோயில் நிர்வாகம் அறங்காவலர்கள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும், ஆன்மீகவாதிகள் மூலமாகத்தான் நடத்தப்பட வேண்டும். இப்ப இந்த திருப்பதி லட்டு பிரசாதம், அதே மாதிரி பழனி பஞ்சாமிர்தம், இது மாதிரியான விஷயங்கள் சர்ச்சைக்குள்ளாக்குவது மேலும் இன்னும் ஒன்றை உறுதியாக்குகிறது. என்னன்னா, அரசாங்கம் ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டும்.